இந்த அத்தியாயத்தை நாங்கள் காணப்போகிறோம். கலைஞர் மு. கருணாநிதியின் எழுத்து மக்களின் குரலாக மாறியது. அவரின் வார்த்தைகள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கதை கொடுத்தது. சமத்துவம், கல்வி, உரிமை இவை அவரது அடிப்படை கொள்கைகள். இன்று அவரது கையெழுத்து இந்தியாவின் வரைபடத்தில் ஒளி வீசுகிறது.
அவரின் பேனா வெறும் பேனா இல்லை, அது மக்களின் குரல். ஒவ்வொரு மாநிலமும் ஒரு கதை. அவர் எழுதிய வார்த்தைகள் அந்த கதையின் இதயம். அவரது வார்த்தைகள் பள்ளி கதவுகளை திறந்தன. ஒடுக்கப்பட்டோருக்கு சுதந்திரம் அளித்தன.
எமசிய கருணாநிதி மஞ்சள் ஷாலில் கண்ணாடி அணிந்து ஒரு நோட்டில் எழுதுகிறார். கேமரா அவரது முகத்திலிருந்து இந்திய வரைபடத்திற்கு மாறுகிறது. அவரின் பேனா நகரும்போது இந்திய வரைபடத்தில் ஒளி வீசும் தங்க எழுத்துக்கள் பரவுகின்றன. அவரின் பேனா வெறும் பேனா இல்லை, அது மக்களின் குரல்.